பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது மகிழ்ச்சி அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் ஜான்ஜதியா கௌரவ் தின விழாவில் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். அப்போது பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு மிகச்சிறந்த முறையில் பணிகளை ஆற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்த குடியரசுத் தலைவர், அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதன் மூலம் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறுவதாக கூறினார். பிரதமர் தொடங்கி வைத்த பல திட்டங்கள் மூலம் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்கில் நடைபெறும் 20வது G20 தலைவர்கள் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்ளவிருக்கிறார். தெற்குலகில் நடைபெறும் 4வது தொடர்ச்சியான G20 உச்சி மாநாடு ஆகும். G20 உச்சி மாநாட்டில் நிகழ்ச்சி நிரல் குறித்த இந்தியாவின் பார்வைகளை பிரதமர் முன்வைப்பார் என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உச்சி மாநாட்டின் 3 அமர்வுகளிலும் பிரதமர் narendramodi பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. G20 தலைவர்கள் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக ஜோகனஸ்பர்கில் உலக நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் narendramodi இருதரப்பு சந்திப்புகளை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா நடத்தும் இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா தலைவர்கள் கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்பார். இந்த மாநாட்டில் பிரதமர் narendramodi நாளை முதல் 23ஆம் தேதி வரை பங்கேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் narendramodi மீது அவதூறு பரப்பும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கோவைக்கும் மதுரைக்கும் வழங்க மறுப்பதாக திமுக அரசு பொய் பிரச்சாரம் செய்வதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் பிரதிநிதிகளின் கருத்தை பெறாமல் நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள முக்கிய கடைகளை அகற்றும் வகையிலேயே திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டதாகவும் விமர்சித்தார்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பொய் பிரச்சாரம் செய்வதாக பாஜக மாநில தலைவர் NainarNagendran குற்றம் சாட்டியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலம் முழுவதும் கொலை கொள்ளைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் கடந்த ஆட்சியை விட குற்றங்களின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்திருப்பதாகவும் குறை கூறினார். மெட்ரோ ரயில் விவகாரத்தில் தமிழக மக்களின் முதுகிலும் முதலமைச்சர் குத்திவிட்டதாக NainarNagendran விமர்சித்தார். இதனிடையே NainarNagendran வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோவை காந்திபுரத்தில் செம்மொழி பூங்காவில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களுக்கு கழிவுகளை ஏற்றிச் செல்லும் குப்பை வண்டியில் காலை உணவு அனுப்பி வைத்துள்ள அரசின் ஆணவம் அருவருக்கத்தக்கது என கூறியுள்ளார். துளியும் மனிதாபிமானமற்ற இச்செயலை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் இவ்வுலகில் மனிதனாக பிறந்த எவருக்கும் இப்படியொரு அவமானம் நேரக்கூடாது என்றும் NainarNagendran வலியுறுத்தியுள்ளார். உயர்கல்வித்துறையில் சுமார் 60 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், கடலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள 59 கோடியே 93 லட்சம் மதிப்பிலான கட்டிடங்களை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து 44 அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக மேம்படுத்தும் வகையில் டாடா டெக்னாலஜி நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தானது. பின்னர் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குநர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார்.
முப்படைகள் குறித்த திரைப்படம் எடுப்பதே தனது லட்சியம் என நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். அவரது தயாரிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்படுகிறது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய கமல்ஹாசன், தாம் தயாரித்த திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டது மகிழ்ச்சியான தருணம் என்றார். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். சிட்னியில் இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் 21-17, 13-21, 21-13 என்ற செட் கணக்கில் தைவானின் யூ ஜென்சியை ஜப்பானின் நரோகோவை எதிர்கொண்டார். இதில் ஆயுஷ் 21-17, 21-16 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். ஆடவர் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை தைவான் இணையை எதிர்கொண்டது. இதில் 21-1, 21-11 என்ற செட் கணக்கில் இந்திய இணை வெற்றி பெற்று காலிறுதிக்கு தகுதி பெற்றது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ள நிலையில் தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களும் அடங்கும். இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கில் மெதுவாக நகர்ந்து 24ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.